வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை புதுமைப்பித்தன். வாங்க கதைக்குள்ள போகலாம். மணிப்புரி அப்படின்னு ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை ஒரு மாமன்னர் நீதி நெறி வழுவாம சிறப்பா ஆண்டு வந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் இளவரசன் ஜீவகன். அவர் அவரோட ஃப்ரெண்ட் அறிவுமணியோட அயல் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போயிருந்தார். அயல் நாட்டில இருந்து கடல் வழி பயணமா தன்னோட தாய் நாட்டுக்கு திரும்புறார் இளவரசன் ஜீவகன். கூடவே அவரோட உயிர் நண்பன் அறிவுமணியும் வர்றார். அப்ப திடீர்னு ஒரு திமிங்கலம் அந்த கப்பல் பக்கத்துல வருது. அந்த திமிங்கலத்தை பார்த்து எல்லாரும் அலறுறாங்க. அந்த சவுண்ட் கேட்டு உள்ள இருந்து ஜீவகன் கப்பல் தளத்துக்கு வர்றார். வந்து அந்த திமிங்கலம் மேல வேலை எறிகிறார். அதோட அந்த திமிங்கலம் போயிடுது. அப்ப அறிவுமணி, கடவுள் இந்த அழகான கடலையும் படைச்சு முத்தையும் படைச்சு அதுல இந்த பயங்கரமான திமிங்கலத்தையும் படைச்சிருக்காரே ஏன் அப்படின்னு ஜீவகன் கிட்ட கேக்குறார். அதுக்கு ஜீவகன் சிரிச்சுக்கிட்டே, திமிங்கலங்க கடல்ல மட்டும் இல்ல நாட்டிலேயும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நாட்டிலையா அப்படின்னு ஆச்சரியமா பார்க்க, ஆமா, அது மனிதர் உருவுல இருக்கிற திமிங்கலங்கள். கப்பலை மட்டும் இல்ல ஒரு தேசத்தையே கவிழ்க்க சக்தி வாய்ந்தது அந்த திமிங்கலங்கள் அப்படின்னு சொல்றார் ஜீவகன். அதுக்கு அறிவுமணி, அப்படின்னா கண்டிப்பா அந்த மனித திமிங்கலை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்க சிரிச்சுக்கிட்டே, கரை சேர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்றார். கப்பல் கரையை வந்தடையுது. அவரை அரண்மனைக்கு கூட்டிட்டு வர அவரோட சித்தப்பா பிரதாபசிம்மர் மட்டும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு ரதத்துல போய்கிட்டு இருக்காங்க. போற வழியெல்லாம் மக்கள் ரொம்ப அமைதியா சோகமா இருக்காங்க. இதை பார்த்ததும் இளவரசருக்கு ஒரே குழப்பம். அப்ப அவரோட சித்தப்பா கிட்ட, ஏன் சித்தப்பா மக்கள் அமைதியா இருக்காங்க, முரசுகள் முழங்கல, யாரோட முகத்திலையும் மகிழ்ச்சி இல்ல, என்ன காரணம் அப்படின்னு சித்தப்பா கிட்ட கேட்கிறார். ஆனா அவரோட சித்தப்பா அவரோட கேள்விக்கு பதில் எதுவும் சொல்லாம முகத்தை மூடிக்கிறார். ஆனா விடாம ஜீவகன் திரும்ப வற்புறுத்தி கேட்கிறார், சொல்லுங்க அப்பா எங்க அப்படின்னு கேட்கிறார் ஜீவகன். அப்போ சித்தப்பா அழுதுகிட்டே அங்க கம்பத்துல பறக்கிற கொடிய காட்டுறார். அதை பார்த்ததும் ஜீவகனுக்கு பயங்கர அதிர்ச்சி. கொடி தாழ்ந்திருக்கு, அப்பா காலமாயிட்டாரா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்கிறார் ஜீவகன். அப்ப அழுதுகிட்டே சித்தப்பா, உன்னோட அப்பா என்னோட அண்ணாவோட சாவு அகால மரணம் அப்படின்னு சொல்றார். அதை கேட்டதும் உங்களை பார்க்கத்தானே நான் ஓடோடி வந்தேன் அப்படின்னு தலையில அடிச்சுக்கிட்டு அழுகிறார் ஜீவகன். ஒரு மாதிரி தன்னை சுதாரிச்சுக்கிட்டு, எப்படி என்னோட அப்பா இறந்தார் அப்படின்னு ஜீவகன் கேட்கிறார். அதுக்கு பிரதாபசிம்மர், விதி விளையாடிடுச்சு, விவரத்தை நான் அப்புறமா சொல்றேன், முதல்ல உன்னோட அப்பாவோட சமாதிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி மன்னரோட சமாதிக்கு போறாங்க. அங்க சமாதி முன்னாடி ஜீவகன், சித்தப்பா, அறிவுமணி, அரச பிரதிநிதிகள் எல்லாரும் சோககீதம் பாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சோகத்தோட ஜீவகன் கைய பின்னாடி கட்டி குனிஞ்ச தலையோட நின்னுகிட்டு இருக்கும் போது திடீர்னு அவரோட கையில ஏதோ ஒண்ணு யாரோ திணிக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. சட்டுன்னு திரும்பி பாக்குறார். அங்க ஒரு தாடிக்கார வாலிபன் பேசாதீங்க அப்படின்னு ஜாட காட்டிட்டு அவர் கையில ஒரு சீட்டை வச்சுட்டு அந்த கூட்டத்துல ஒருத்தனா போய் நின்னுக்கிறான். இத பக்கத்துல இருந்த அறிவுமணியும் பார்த்துடுறார். சமாதி முன்னாடி நின்னு சித்தப்பா மன்னருக்கு நடந்த சோகத்தை பத்தி சொல்றார். வேட்டைக்கு போன வேந்தனை வேங்கை சின்னாபின்னமாக்கிடுச்சு.
கொஞ்சம் உயிரோட கிடைச்சிருந்தா கூட அரண்மனை வைத்தியர் துன்முகிய வச்சு பிழைக்க வச்சிருக்கலாம். ஆனா உடம்பு கூட கிடைக்கல. உடம்பு கிடைச்சிருந்தா நம்ம அரச கல்லறையில எல்லா மரியாதையோடும் வச்சு இருக்கலாம். ஆனா அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் இந்த நாட்டை பத்தி ஒரு சாசனம் எழுதி வச்சிருந்தார். அதுவும் போன இடம் தெரியல. அதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நம்ம தளபதி பராக்கிரமனை ஏற்பாடு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்றார். நடந்தது நடந்துருச்சு. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ? அதனால கண்ணீரை தொடச்சுக்கிட்டு மன்னரோட புகழை பாடுங்க அப்படின்னு சொல்றார். அதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாரும் இறந்த மன்னருக்கு வாழ்த்து கோஷம் போடுறாங்க. எல்லாரும் கை கூப்பி மன்னரோட சமாதியை கும்பிடுறாங்க. அப்ப ஜீவகன் அவரோட கையில இருந்த துண்டு சீட்டை படிக்கிறார். அதுல மன்னர் சாகவில்லை, மறைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்கு. அதை பார்த்ததும் ஜீவகனுக்கு பயங்கர சந்தோஷம். பட் அதை முகத்துல காட்டாம அந்த துண்டு சீட்டை கொடுத்த ஆளை திரும்பி பாக்குறார். அவன் இன்னமும் அந்த கூட்டத்தோட தான் நின்னுகிட்டு இருக்கான். இளவரசரை பார்த்ததும் சின்னதா சிரிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். இதை பார்த்ததும் ஜீவகன் வேற யாரும் பார்க்கலையா அப்படின்னு கவனமா பார்த்துட்டு அறிவுமணி கிட்ட அந்த தாடிக்காரனை பின்தொடர்ந்து அவன் யாருன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அறிவுமணி அந்த தாடிக்காரனுக்கு தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு அவனை ஃபாலோ பண்றார். முன்னாடி போய்கிட்டு இருந்த அந்த தாடிக்காரன் ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறான். அறிவுமணிக்கு அந்த வீடு யாரோடதுன்னு தெரியல. அதனால அங்க ரோட்டுல வர்ற ஒருத்தர்கிட்ட அறிவுமணி இந்த வீடு யாரோடது யாரோடதுன்னு கேக்குறார். ஆனா எவ்வளவோ கேட்டும் அந்த ஆள் பதிலே சொல்லாம நிக்க அறிவுமணிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. ஒரு கட்டத்துல அந்த ஆளை அடிக்க கை ஓங்குறார். அப்ப அங்க வந்த இன்னொரு வழிப்போக்கன், ஏன் அந்த பாவமான ஆளை அடிக்க போறீங்க அப்படின்னு கேக்குறார். அதுக்கு அறிவுமணி, நான் ஒரு அரசாங்க முக்கியமான ஆளு, கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், இவர் பதில் சொல்லாம இருந்த கோவம் வருமா வராதா அப்படின்னு கேட்கிறார் அறிவுமணி. அதுக்கு அந்த வழிப்போக்கன், அது எப்படி அவர் பதில் சொல்வார், இவரோட நாக்கத்தான் இந்த அரசாங்கம் அறுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்றார். என்ன நாக்க அறுத்துட்டாங்களா, ஏன் அப்படி அப்படின்னு அறிவுமணி கேட்க, மக்கள் மன்றத்துல இந்த அரசாங்கத்தை பத்தி எதிர்த்து பேசினார் அதுக்காக அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த அரசாங்கத்துல பேசுறவங்களே வேண்டாமா, ஊமைதான் வேணுமா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்கிறார் அறிவுமணி. அதுக்கு அந்த வழிப்போக்கன், எல்லாம் இந்த பிரதாபசிம்மரோட வேலை அப்படின்னு சொல்றார். அப்ப பேசிக்கிட்டே இருக்கும் போது அந்த பேச முடியாத ஆள் போயிடுறார். அறிவுமணி அந்த வழிப்போக்கன் கிட்ட, இந்த வீடு யாரோட வீடுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த வழிப்போக்கன், இது அரசாங்க வைத்தியர் துன்முகியோட வீடு, ஏன் கேக்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது மருந்து வேணுமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அறிவுமணி, இல்ல நான் இன்னமும் கொஞ்ச காலம் உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த வழிப்போக்கனை அனுப்பிச்சிடுறார். அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு இளவரசனை பார்க்க போறார். இது உண்மையா? அப்படின்னா மன்னரை மறைச்சது யாரு? அந்த தாடிக்கார வாலிபன் யாரு? இது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.